வணக்கம் நண்பர்கள், news seven news Tamil twenty four into seven செய்தியாளர் தாக்கப்பட்டிருக்கின்றார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். சேனல் பார்க்குற நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு வீடியோ தொடர்ந்து வீடியோ போட ஆதரவு தருவீங்கன்னு நம்பலாம். சரி, வீடியோக்குள்ளார போகலாம். சேலம் மாவட்டத்தில் செம்மண் கடத்துவதாக தகவல் கிடைத்ததன் அடிப்படையில் news Tamil twenty four into செவனுடைய செய்தியாளர் செய்தி சேகரிப்பதற்காக கேமராமேனோட அங்கே போகிறாங்க. போன இடத்துல அது மண செம்மண் கடத்தப்படுகிறதா அப்படின்னு உறுதி செய்வதற்காக அங்கே மணலில் வெட்டி எடுத்து பொக்கில் ஏற்றிட்டு இருக்காங்க. அதற்குண்டான ஆவணத்தை கேட்குறாங்க. அவங்க ஆவணத்தை காட்டும் பொழுது அந்த இடத்துல மணல் அள்ளத்திற்கு மண் வெட்டுவதற்கு அனுமதி கிடையாது, வேறு இடத்துக்கு மண் வெட்ட அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த அனுமதியை வச்சு இந்த இடத்துல மணல் வெட்டிட்டு இருக்காங்க. சட்டவிரோதமாக கோடிக்கணக்கில் இருக்கிற மணல்லாம் வெட்டி எடுத்துட்டு இருக்காங்க. அதை நியூஸாக வெளியிடுவதற்காக லைவ்ல நியூஸ் செவன் செய்தியாளர் பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். அந்த மணல் வெட்டி எடுக்கும் இடத்துல வேலை செய்து கொண்டிருக்கிற ஊழியர்கள் தங்களுடைய முதலாளிக்கு போன் செஞ்சு இப்படி செய்தியாளர்கள் வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனே முப்பதுக்கு மேற்பட்ட ரவுடிகள் நாங்கள் சூழ்ந்துட்டு, இது எங்க இடம், எங்களை மீறி எதுக்கு நீங்க பதிவு செய்ய வந்திருக்கீங்க, யாருடைய அனுமதி உங்களுக்கு கேட்டாங்கன்னு கேட்குறாங்க. இல்லை, இது அரசனுடைய நிலத்துல அரசனுடைய இடத்துல அனுமதி இல்லாமல் வெட்டிட்டு இருக்கீங்க, அதனால நாங்கள் நியூஸ் சேகரிச்சுக்க சேகரிக்க வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ரவுடிகள் அந்த செய்தியாளர் மீது கடுமையாக தாக்குதல் நடத்துகிறார்கள். ஒரு வழியாக அங்கிருந்து தப்பிச்சு காயத்துடன் அரசு சேலம் அரசு மருத்துவமனையில் போய் அட்மிஷன் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இது எப்படி சாத்தியமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பகுதியை சேர்ந்த விஓஓ, ஆர்ஐ, தாசில்தார் எல்லாமே அனுமதி இல்லை, அவர்களுடைய அனுமதி இல்லாமல், சட்டப்பூர்வ அனுமதி இல்லை, சட்டவிரோத அனுமதி இல்லாமல் கண்டிப்பாக இப்படிப்பட்ட மணல் கடத்தல் மண் கடத்தலை வெட்டி எடுக்க முடியாது. அவர்கள் ஏன் அனுமதி கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆட்சியாளர்களுடைய அனுமதி கிடைக்காது. ஆட்சியாளர்கள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த வட்ட மாவட்டம் அவர்களுடைய சட்டவிரோத செயலுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இவர்கள் விஓஓவோ ஆர்ஐஓ தாசில்தாரவோ அந்த இடத்துல த வேலை செய்ய முடியாத நிலை ஏற்படும். அதனால தான் அந்த அரசு அதிகாரிகளை மிரட்டி இப்படி மணல் கடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருவர் குறுநில மன்னராக இருப்பார். அந்த குறுநில மன்னரை மீறி ஆட்சியாளர்களோ மாவட்ட ஆட்சித்தலைவரோ காவல்துறை கண்காணிப்பாளரோ அல்லது வட்டம் மாவட்ட இது விஓஓ ஆர்ஐ தாசில்தார் இவங்க யாருமே செயல்பட முடியாது. சட்டவிரோத செயலுக்கு உறுதுணையா இருக்கவங்க தான் அந்த மாவட்டத்தில் அரசு அதிகாரிகளாக அதிகாரிகளாக பணிபுரிய முடியும் முடியும் அப்படிங்கிற நிலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இருப்பதனால தான் இப்படிப்பட்ட சட்டவிரோத மணல்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது. அது அடுத்ததாக செந்தில் பாலாஜி அவர்கள் பேசியிருந்தார். கடந்த காலத்துல பதினோரு மணிக்கு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்வார். பதினொன்று பத்துக்கு நீங்க ஆத்துல போய் மணலை வெட்டி எடுக்கலாம், யாராவது கேள்வி கேட்டா ஏன்கிட்ட வாங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி ஓப்பனாவே மிரட்டியிருப்பாரு. அந்த வீடியோ இன்னும் நீங்க தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த மூத்த அமைச்சர்களே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தராங்க. மணல், கனிம மணல், கனிம மணல், கனிம மண் இதெல்லாமே வெட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஓப்பனாகவே அனுமதி கொடுக்குறாங்க. இந்த நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவனுடைய செய்தியாளர் தாக்கப்பட்டதற்கு எதிர்க்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. ஆட்சியாளர்களுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு, அரசு அதிகாரிகளுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதல்வராக edapady palanisamy அவர்கள் பதவியேற்றுக் கொண்டால் இப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு கண்டிப்பா தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். அடுத்ததாக காவல்துறை. காவல்துறை இந்த news seven news Tamil twenty four into seven செய்தியாளர் தாக்கப்பட்டதற்கு கண் துடைப்புக்காக நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஏன்னு கேட்டோன்னா கொலை மிரட்டலே விடுத்திருக்காங்க. கொலை மிரட்டல் எடுத்திருக்கவங்களை கண்டிப்பா குண்டர் சட்டத்துல கைது செய்யலாம், செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்படிப்பட்ட சட்ட மீறலை செஞ்சவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். அதனால ஆட்சியாளர்கள் நடவடிக்கை எடுத்தா அவங்க இந்த இடத்துல தொடர்ந்து அரசு வேலையில உயர் அதிகாரியா இருக்க முடியாது. அதனால சாதாரண வழக்குல கைது கைது செய்து ஒரு அஞ்சாறு நாள்ல விட்டுருவாங்க. அடுத்ததாக மற்ற ஊடகங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சேட்டலைட் ஊடகங்கள் எல்லாமே இதை ஒரு செய்தியாவே போட மறுத்துட்டாங்க. நியூஸ் செவன் சேனல்லையும் ஒன்று ரெண்டு சேனல் மட்டுமே இந்த செய்தி வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தைரியம் சமூக விரோதிகளுக்கு எப்படி வந்தது? கடந்த கால சான்றுகள் தான் இப்படிப்பட்ட தைரியம் சமூக விரோதிகளுக்கு வந்திருக்கிறது. பணத்தை கொடுத்தா போதும் நீதிபதி ஜட்ஜ் ஐயா எல்லாத்துக்குமே விடுதலை கொடுத்துட்றாரு. அப்படி இருக்கும் பொழுது ஆறாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி மணல் கடத்தலுக்கே ஜாமீன் கொடுத்துட்றாரு. இது சாதாரண சில லட்சங்கள் தான் இருக்கும். அந்த தைரியத்தில் தான் இப்படிப்பட்ட குற்றவாளிகள் தொடர்ந்து சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு மணல் கடத்தல், கனிம வளத்தெல்லாம் வெட்டி எடுத்துட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டுதான் வாழ்ந்து வேண்டும். இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். நீங்க நம்பணும், கண்டிப்பா இது ஜனநாட்டில் ஜனநாயக நாட்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நீங்க நம்பணும். இல்லைன்னா உங்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதையும் நங்க நம்ப வைக்க வேண்டிய நிலையில தான் இந்திய நீதித்துறையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த குற்றவாளி லைவ்லேயே சொல்றார், கொலை மிரட்டல் விடுக்கிறாரு. இருந்தாலும் அவர் மீது மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை இருக்காது. கைது செய்யப்பட்டு ஒரு பத்து நாள்ல ஜெயிலில் வச்சிருப்பாங்க. அதன் பிறகு ஜாமீன்ல வந்துட்டார்னா இருபது வருஷம் ஆனாலும் இந்த வழக்குல தீர்ப்பு கிடைக்காது, குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்காது. அதன் அடிப்படையில் தான் சொல்லியிருக்கேன், இந்திய அரசியலமைப்பு சட்டம், இந்திய நீதித்துறை எவ்வளவாக மோசமாக செயல்படுவதனுடைய விளைவு தான் இப்படிப்பட்ட குற்றவாளிகள் தைரியமாக தொடர்ந்து குற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.